திரையுலகில் அதிகமாக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகை தமன்னாவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல்கள் இணையத்தில் வெளியாகி அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமாவில் கேடி, கல்லூரி போன்ற படங்கள் மூலம் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பத்து முதல் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகையாக திகழ்கிறார் தமன்னா. முதன் முதலில் பாலிவுட் மூலம் சினிமாவிற்கு என்ட்ரி கொடுத்தாலும் இவருக்கு தமிழ் சினிமாதான் தகுந்த வாய்ப்புகளை அளித்தது. விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி, தனுஷ் என கோலிவுட்டின் டாப் ஹீரோக்கள் மட்டுமின்றி தெலுங்கிலும் தமன்னாவின் ஆட்டம் அதிரடியாக இருந்தது. இதனால் தமிழ், தெலுங்கு என இரு பக்கமும் பிஸியாக நடித்த தமன்னாவின் இப்பொழுது பேன் இந்தியா ஹீரோயினாக கலக்கி வருகிறார். அதே சமயம் தமன்னா தற்பொழுது இந்தி படங்களிலும் பிஸியாக நடித்து வருகிறார். சமீபத்தில் ரஜினிகாந்துடன் இணைந்து நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் உருவாகியிருந்த ஜெயிலர் படத்திலும் நடிகை தமன்னா நடித்திருந்தார். பாகுபலி படத்தில் பிரபாசுடன் டாப்லெஸ் காட்சியில் நடித்த தமன்னா கடந்த சில ஆண்டுகளாக செம கிளாமராக நடித்து வருகிறார். சமீபத்தில் கூட லஸ்ட் ஸ்டோரிஸ் இரண்டாம் பாகத்தில் ரசிகர்களை கிறங்க வைத்திருந்தார். அதேபோல ஜெயிலர் படத்திலும் இவர் ஆடிய ஐட்டம் டான்ஸ் பட்டி தொட்டி எங்கும் கதிகலங்க வைத்தது. இதற்கிடையில்தான் சமீப காலமாக பாலிவுட் ஹீரோ விஜய் வர்மாவை தமன்னா காதலித்து வருவதாகவும் விரைவில் அவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்கிற ஒரு செய்தியும் வெளியானது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக தமன்னா இந்த செய்தியை இன்னும் வெளியிடவில்லை. ரகசியம் காத்து வருகிறார். பதினேழு ஆண்டுகளாக திரையுலகில் பயணிக்கும் தமன்னா தற்பொழுது ஒரு படத்துக்கு சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறாராம். அது மட்டுமின்றி தமன்னா ஒரு திரைப்படத்தில் ஐட்டம் டான்ஸ் ஆட வேண்டுமென்றால் அவருக்கு ஒரு கோடி ரூபாய் வரை சம்பளம் கொடுக்க வேண்டுமாம். இந்த நிலையில் தற்பொழுது தென்னிந்தியாவில் முன்னணி நடிகையாக தமன்னாவின் சொத்து மதிப்பு தான் இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. அதன்படி பதினைந்து வயதில் சினிமாவில் அறிமுகமான தமன்னா தற்பொழுது நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு அதிபதியாக மாறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் மும்பையில் இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடும், ஹைதராபாத், சென்னையில் பல கோடிகளில் மதிப்புள்ள பிளாட்டும் வாங்கி போட்டுள்ளார். அதேபோல B M W three sixty i, Mercedes Benz, Pajero போன்ற விலை உயர்ந்த சொகுசு கார்களையும் சொந்தமாக வைத்துள்ளார். அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக இவைகளின் மொத்த மதிப்பு இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் என தெரிய வருகிறது. முக்கியமாக தமன்னாவின் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புடைய வைர மோதிரம்தான் இன்று இணையத்தில் வைரலாகி உள்ளது. நடிகைகளிலே தமன்னா வைத்திருக்கும் வைர மோதிரம்தான் ரொம்பவே விலை உயர்ந்தது என அனைவராலும் பேசப்பட்டு வருகிறது.